தன தனன தன தனன தன தனன தன தனன தன தனன தன தனன தனதான. உடலும் முயலகன் முதுகு நெரு நெரென எழுத்தி மிர உரகற்பிலம் முடிய ஒரு பதம் ஓடி ஒரு பதம் ஓடி ஒருவர் முது ககன முகடிடிய மதி முடி பெயர உயர அகில புவனம் அதிர வீசி கடக கரதலம் இலக நடனம் இடும் இறைவர் மகிழ் கருதறிய விதமோடு அழகு உடனாடும் அழகு உடன் ஆடும் கலப ககமயில் கடவி நிருதர் கஜரத துரக கடகமுடன் அமர் பொருத பெருமாளே. விரக ஜலதியில் முழுகி அவசம் உருகினும் அடிகள் மறவேனே முருகா. விடம் அளவி அரிப்பரவு விழி குவிய மொழி பதற விதறி வளை கலகலன அனுராகம் அனுராகம் விளைய மிருகமத மகுழ முல்லை புலகம் எழ நுதலில் வியர்வு வர அணிசிதர மதுமாலை மது மாலை அடர் அழகம் அவிழ அணி தூகில் அகல அமுது பொதி இதற்பருகி உருகி அறிவயரோடே அறிவயரோடே அமளி மிசை அமளிப்பட விரக ஜலதியில் முழுகி அவசம் உருகினும் அடிகள் மறவேனே முருகா. அறிவயரோடே அமளி மிசை அமளிப்பட விரக ஜலதியில் முழுகி அவசம் உருகினும் அடிகள் மறவேனே முருகா. விடம் அளவி அரிப்பரவு விழி குவிய மொழி பதற விதறி வளை கலகலன அனுராகம் அனுராகம் விளைய மிருகமத மகுழ முலை புலகம் எழ நுதலில் வியர்வு வர அனிஷிதர மதுமாலை மது மாலை அடர் அழகம் அவிழ அணி துகில் அகல அமுது பொதி இதற்பருகி உருகி அறிவயரோடே அறிவயரோடே அமளி மிசை அமளி பட விரக ஜலதியில் முழுகி அவசம் உருகினும் அடிகள் மறவேனே முருகா. உடலும் முயலகன் முதுகு நெரு நெரென எழு திமிர உரகர் பிலம் முடிய ஒரு பதம் ஓடி ஒரு பதம் ஓடி உருவ முது ககன முகடிடிய மதி முடி பெயர உயர அகில புவனம் அதிர வீசி கடக கரதலம் இலக நடனம் இடும் இறைவர் மகிழ் கருதறிய விதமோடு அழகுடன் ஆடும் அழகுடன் ஆடும் கலப கக மயில் கடவி நிருதர் கஜரத துரக கடகமுடன் அமர் பொருத பெருமாளே. அறிவயரோடே அமளி மிசை அமளி பட விரக ஜலதியில் முழுகி அவசம் உருகினும் அடிகள் மறவேனே முருகா. கடகமுடன் அமர் பொருத பெருமாளே அடிகள் மறவேனே முருகா. அடர் அழகம் அவிழ அணி துயில் அகல அமுது பொதி இதழ் பருகி உருகி அறிவேரோடே அமளிமிசை அமளிபட விரக ஜலதியில் முழுகி அவசம் உருகினும் அடிகள் மறவேனே முருகா. உடலும் முயலகன் முதுகு நெரு நெரு என மொழி எழு திமிர உரகர் பிலமுடிய ஒரு பதம் ஓடி உருவ முதுககன முகடு இடிய முடி மதி முடி பெயர உயர அகில புவனம் அதிர வீசி கடக கரதலம் இலக நடனம் இடும் இறைவர் மகிழ் கருதறிய விதமுடு அழகுடன் ஆடும் கலபகக மயில் கடவி நிருதர் கஜ ரத துரக கடகமுடன் அமர்பொருத பெருமாளின் திருப்பாதன் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதன் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருவிலேயே சரம் சம்சரம் முருகாச்சலம் பழனி ஆண்டவனுக்கு அரோர முருகா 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 முருகா.